Hey, welcome to Tamil Reviews. நான் பூபாலன் முனுசாமி. இந்த வீடியோவில் வந்து vairamuthu vs Ilaiyaraaja பற்றி பேச போகிறோம். இதில் ஒருத்தர் வந்து dalit என்பது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இன்னொருத்தர் தலித்தா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து செக்கும் பண்ணல. அவர் என்ன ஜாதி அப்படின்றது எனக்கு தேவையும் இல்லை, நான் பார்க்கவும் இல்லை. ஓகே, ஸோ இங்கே தலித்துன்னு நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கேன். இளையராஜாவை சொல்லியிருக்கேன். இளையராஜா தலித்தாக இருந்த போதும் நம்ம இளையராஜா வந்து நிறைய தடவை விமர்சிச்சோம், விமர்சனம் பண்ணியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் டூ தௌசண்ட் செவன்டீனில் வந்து அந்த யூஎஸ்ஏல வந்து எஸ்பிபி வந்து ஒரு கான்செப்ட் நடத்துறாரு. அதில் வந்து ஒரு இஷ்யூ நடக்குது. அப்போ தான் வந்து வெளிப்படையாக எஸ்பிபிக்கும் நம்ம இளையராஜாவுக்கும் ஒரு தகராறு இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வந்த இடம். ஸோ அங்கே என்னன்னாக்கா காப்பிரைட்ஸ் இஷ்யூ, அதாவது நீங்கள் யூஎஸ்ல வந்து கான்செப்ட் பண்ணி நீங்கள் எதாவது சம்பாரிச்சிங்க அப்படின்னாக்கா என்கிட்ட பர்மிஷன் வாங்கணும், எனக்கு காப்பி ரைட்ஸ்க்கு வந்து எனக்கு ஷேர் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா ஒரு கேஸ் போடுறாரு. அப்போ தான் அந்த நோட்டீஸ் அனுப்பிச்சோன்னே தான் அது பெரிய இஷ்யூவாக மாறுது. ஓகேவா? ஸோ இப்போ வந்து எஸ்பிபி வந்து யூஎஸ்ல ஃப்ரீயாக வந்து எல்லாருக்கும் பாடி கொடுத்துட்டு போறாரா அப்படின்னு கேட்டால் இல்லை, ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் ஐம்பது டாலர் அறுபது டாலர் வந்து எல்லாம் டிக்கெட் கொடுத்து காசு கொடுத்து தான் உள்ளே போகிறாங்க. ஸோ அப்படின்னும் போது அவருக்கு வசூல் வருது. வசூல் வரதுல வந்து நீங்கள் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் பாட்டு எடுத்து பாடுறீங்க அப்படின்னும் போது அவருக்கான ஷேர் நீங்கள் தந்திருக்கணும்ல, ஆனால் தரல. ஆனால் டூ தௌசண்ட் செவன்டீனில் வந்து இந்த விஷயமெல்லாம் நமக்கு தெரியாது, காப்பி ரைட்ஸ் என்னன்னு தெரியாது, லாயல்ட்டி என்னன்னு தெரியாது, என்னது இது போல் வந்து பாட்டு யூஸ் பண்ணால் காசு கொடுக்கணுமா அப்படின்னு கூட நமக்கு தெரியாது. நம்ம என்ன பண்ணோம், கண்டமேனி விமர்சனம் பண்ண ஆரம்பித்தோம். என்னது இது, நான் பாட்டுக்கு வந்து அப்படியே வந்து ப்ரொடியூசர் காசு கொடுத்துட்டு வரேன், நீங்கள் எதுக்கு காசு கேட்குறீங்க, அப்படியே காசு கேட்டாலும் ப்ரொடியூசர் காசு கேட்கணும் அப்படின்னு சொல்லலாம். அல்பத்தனமாக தற்குறித்தனமாக பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து காப்பி ரைட்ஸ்னு என்ன, லாயல்ட்டின்னு என்ன அப்படின்னு சொல்லி எடுத்து படிக்கும்போது ஓகே, இது எல்லாமே வந்து மியூசிக் டைரக்டர் தான் போகுது. ஸோ இது வந்து இங்கே இளையராஜாவுக்கு மட்டும் இந்த கணக்கு கிடையாது, எல்லா மியூசிக் டைரக்டரும் இது போல தான் பண்ணுறாங்க. உலக உலகளாவிய லெவலில் வந்து கிரியேட்டர்ஸ் தான் அது சொந்தமாக போகுது அப்படின்ற பர்ஸ்பெக்டிவ்ல அப்புறம் புரிஞ்ச உடனே சரி ஓகேப்பா இளையராஜா பண்ணது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ணோம், புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இன்னுமே புரியாமல் சில தற்குறிகள் இன்னமும் இருக்குது. சில தற்குறிகள் அவருடைய பாட்டை படத்தில் எடுத்து யூஸ் பண்ணிட்டு எங்கே காப்பி ரைட்ஸ் வந்து இளையராஜா கேட்டு போறாரோ அப்படின்ற பயத்தில் வந்து அதுக்கப்புறம் போய் பார்ப்பாங்க. அப்படி இல்லைனாக்கா வந்து இளையராஜா கேட்டு போறாரு அப்படின்ற பயத்திலே வந்து ட்வீட் போட்டு இளையராஜாவே குற்றம் சொல்லுவாங்க. அதாவது இளையராஜா பாட்டு எடுத்து யூஸ் பண்ணிட்டு அவர் வந்து காப்பி ரைட்ஸ் கேட்டாக்கா இளையராஜாவே குற்றம் சொல்லுது. ஸோ அது போல விஷயங்கள்லாம் நிறைய நடந்துருக்குது. இப்போ ஒரு ரீசெண்டாக இன்னைக்கு ட்விட்டரில் கூட பார்த்தோம் பார்க்கும்போது இந்த கூலி இந்த படத்தில் இருந்ததில் ரஜினிகாந்த் படத்தில் வந்து இளையராஜா பாட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுவும் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்காமலும் அது காப்பி ரைட்ஸுக்கான காசு கட்டாமையும் வாங்கி யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இது போல தான் அனிருத் பண்ணுவார். ஆனால் அனிருத் வந்து யாரும் திட்ட மாட்டாங்க, அடுத்தவங்க பார்த்து எடுத்து யூஸ் பண்ணிக்க வேண்டியது without any permission, written permission எதுவுமே இல்லாமல். ஆனால் அவன் வந்து ஓனர் வந்து கேட்டாக்கா அவனையும் அப்யூஸ் பண்ணுது. ஸோ அப்படி தான் தமிழ் சினிமா போயிட்டுருக்கு. ஆனால் இவங்க மட்டும் போய் என்ன பண்ணுவாங்கனாக்கா, தமிழ் ராக்கர்ஸில் படம் பார்க்காதீங்க, டவுன்லோட் பண்ணி படம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நாலேஜ் லெவல் அப்படின்னு சொல்லிக்கலாமே. ஸோ இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம இளையராஜாவை விமர்சனம் பண்ணோம். ரெண்டாவது தடவை எப்போ இளையராஜாவை விமர்சனம் பண்ணோம் அப்படின்னாக்கா, நரேந்திர மோடியை வந்து அம்பேத்கர் கூட ஒப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அந்த விஷயத்தில் வந்து ரெண்டாவது தடவையாக நம்ம என்ன பண்ணோம், இளையராஜாவை விமர்சித்தோம். ஸோ இளையராஜா கூட விமர்சனம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான விமர்சனங்கள் தான் நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ அது யார் கூட சேர்ந்து நம்ம பண்ணோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லை. dmk ஐடி விங்கோட சேர்ந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ dmk IT wings வந்து நிறைய பேர் இங்கே சுற்றிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க கூட நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி, அதாவது வந்து இந்த மைய நீரோட்டத்தில் கலந்து, அது நம்ம மைய நீரோட்டம்னா ஃபிசிக்கலாக இல்லை மென்டலாக மைய நீரோட்டத்தில் கலந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி நம்மளும் என்ன பண்ணியிருந்தோம்னாக்கா இளையராஜாவை கண்டமேனிக்கு திட்டிட்டு இருந்தோம். எம்பி சீட்டு வாங்கிட்டு இது போல் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் ஒரு நேஷ்னல் அவார்ட்ஸ்க்காக இது போல் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியெல்லாம் கண்டமேனி நம்ம பேசிட்டு இருந்தோம். ஓகே, இப்போது நம்ம ஒரு விஷயத்தை நம்ம மறந்துட்டோம். எம்பி சீட்டு வந்து பிஜேபி இளையராஜாவுக்கு கூப்பிட்டு கொடுக்க முடியும் அப்படின்னாக்கா அதே எம்பி சீட்டை டிஎம்கேவாலும் கொடுக்க முடியல. இப்போ வந்து இளையராஜா யாருக்கு அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணிக்காரு? தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழுக்கும் தான் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணிக்காரு. அப்படின்ற பட்சத்தில் வந்து தமிழ்நாடு அரசோ இல்லை டிஎம்கேவோ ஏன் அவங்க சைட்லேருந்து அந்த எம்பி சீட்டை கொடுக்கல அப்படின்னு சொல்றது கேள்வி வருதுல்ல. ஸோ அந்த கேள்விக்கு வந்து யார் பதில் சொல்லுவாங்க? இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரெண்டாவது அலிகேஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த அவார்டுக்காக பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம். ஸோ அவருக்கு வந்து அவார்டு வந்து கொடுக்கப்பட வேண்டிய ஒரு ஆள் தானே. நீங்கள் காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் இருக்கும்போதோ இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போதோ ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட பேசி இவருக்கு ஒரு அவார்டு வந்து வாங்கி தர முடியல உங்களால் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்வியும் நம்ம வச்சுக்கிறோம். ஸோ இது போல் வந்து ரெகனைசேஷன், ஒரு கலைஞனுக்கான ரெகனைசேஷன் நீங்கள் கொடுக்காமலேயே அடுத்தவங்க கொடுக்கும்போது உடனே போயிட்டு பாஞ்சு போயிட்டு அவனுக்கு கடிச்சு வைக்கிறது, நீங்கள் இதுக்காக தான் பண்ணீங்க அப்படின்ற பர்ஸ்பெக்டில். அப்படியே இளையராஜா பண்ணியிருந்தாலும் அந்த அவார்டுக்கோ இல்லை அந்த எம்பி சீட்டுக்கோ அவர் தகுதியான ஒரு ஆள் தான். அவர் வந்து யாருமே வந்து போய் மக்களை சஞ்சிச்சு சந்திச்சு நான் பாருங்க நான் தலித்துக்காக போராடுவேன், எனக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு வாங்கி எம்பி ஆகலை. ஓகேவா? அது ஒரு கட்சியோட இதில் தந்திருக்காங்க. அதே போல் நீங்களும் நினச்சிருந்தா நீங்களும் தந்துருந்துருக்கலாம், நீங்கள் தரல, அங்கே வந்தது ஏற்றுக்கிட்டாருன்னு வச்சிங்கன்னா. ஸோ இது ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் தான். இது ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இன்னொரு சைடு நம்ம இன்னும் பார்க்கல. வைரமுத்து ஒருத்தர் இருக்கார், அவைப்புலவர். வைரமுத்து நான் எதுக்கு அவைப்புலவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னாக்கா, இதுக்கு பழைய வீடியோங்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா இல்லைன்னு தெரியல. அந்த பட்டிமன்றம் கருத்தரங்கம்லாம் பேசுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வாலி இவர், அதுக்கப்புறம் வந்து கலைஞர், இவங்கெல்லாம் இருப்பாங்க. கலைஞர் வந்து மையத்தில் உட்காந்துப்பாரு. இவங்கெல்லாம் பார்த்து மாற்றி மாற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கேன். ஸோ ஒவ்வொரு தடவையும் நம்ம வைரமுத்து அவர்கள் உள்ளே வரும்போது கலைஞரை பற்றி ஃபஸ்ட்டு பத்து நிமிஷம் கொடுக்குறது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் பேசுறோம்னா ஃபஸ்ட்டு பத் பத்து நிமிஷம் வந்து கலைஞர் பற்றியே புகழ்ந்து பேசுவார். ஐயோ புகழ்ச்செல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, இளையராஜா வந்து அம்பேத்கரோட நரேந்திர மோடி கம்பேர் பண்ணார்ல, அது போலலாம் இல்லை, இது பயங்கரமாக இருக்கும், இன்னும் பய படும் பயங்கரமாக இருக்கும். அதெல்லாம் கேட்டிங்கன்னு வச்சுக்கோ காதே உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுன்னு வச்சுங்களேன். ஆக்சுவலாக அதெல்லாம் நம்ம கேட்டு ரசித்தோம். எதுக்காக ரசித்தோம் அப்படின்னாக்கா, நம்ம ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சி தான் மெயினுங்க. ஒன்று dmk, ஒன்று ஏடிஎம்கே. ஒன்று dmk சப்போர்ட்டாக இருப்பீங்க, இல்லை ஏடிஎம்கே சப்போர்ட்டாக இருப்பீங்க. நான் ஃபார்ச்சுனேட்டாக dmk சப்போர்ட்னு வச்சுங்கன்னா, அப்போ வந்து வைரமுத்து கலைஞரை பற்றி பேசும்போது நமக்கு வந்து புல்லரிப்பு இருக்கும். அடடா என்னம்மா பேசுறாரியா, கலைஞரை புகழ்றதுக்கு வந்து கலைஞர் தகுதியான ஆள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து அப்படியே புல்லரிச்சு பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, சிரிச்சு கைத்தட்டி பார்த்துட்டு இருந்திருப்போம். அதில் பேசின சில வார்த்தைகள்லாம் சொல்கிறேன். ஸோ அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்துங்க நீங்களே, ஓகேங்களா? பஞ்சபூதங்களின் தலைவனே, த தமிழ் தாயின் தலைமகனே, தமிழே உன்னால் தான் ஆகுது, நீ தான் தமிழ் அப்படின்னெல்லாம் வந்து இதெல்லாம் சின்னது ஒன்று ரெண்டு பிட்டு. அந்த பிட்டெல்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னு வச்சிங்கன்னா, இளையராஜா இளையராஜா வந்து அம்பேத்கர் கூட மோடி கம்பேர் பண்ணதெல்லாம் வந்து இதோ இம்மத்தொன்று கூட வராது. ஸோ அது போல். ஆனால் வைரமுத்து மேலே யாருமே வந்து என்ன சொல்றது, இளையராஜாவை ஓட்டின மாதிரி வைரமுத்து நம்ம ஓட்டி இருக்குமானாக்கா ஓட்டுனது கிடையாது. ஏன்னாக்கா அவர் ஒரு கவிஞர்ப்பா, அவர் இஷ்டத்துக்கு இதெல்லாம் சொல்லுவார். அதெல்லாம் வந்து ஒரு காக்கா பிடிக்கிற தனமா அப்படிதான் எடுத்துக்கணுமா கண்டி அதெல்லாம் ரொம்ப உள்ளே போய் போய் ரொம்ப டைம் இன்வெஸ்ட் பண்ணி ஆராய்ச்சி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே தட்டி விட்டு போயிடுது தட்டி விட்டு போயிடுது. அது போல் வந்து அவருக்கு ஒரு என்ன சொல்ல ப்ரீவிலேஜ் தந்திருக்கும். ஏன்னா அவர் வந்து dmk சப்போர்ட், dmk சப்போர்ட் வந்தாக்க ஒரு ப்ரீவிலேஜ் பை டிஃபால்ட்டாக வந்துடும். அவர் என்ன சொன்னாலும் போய் இன்னும் முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு நாலு பேர் போய் முன்னாடி நிற்பாங்க. ஆனால் அப்போல்லாம் அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாமல் சரி ஓகே கலைஞர் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து மீட்டூவில் வந்து மறுபடியும் ஒரு மாற்றாரு. மீட்டூவில் மாற்றுறப்போ நான் என்ன பண்ணேன், நான் சைலண்ட் ஆகிட்டேன். வைரமுத்து நம்மளுக்கு ஆப்வியஸாக பிடிக்கும்ல. ஆக்சுவலாக பையப் ஸ்டுடியோவில் கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு சேனலில் வைரமுத்தோட நாட்பொருட் தரலாம் நம்ம எடுத்து படிச்சிருக்கோம், நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வைரமுத்து நம்மளுக்கு ஆப்வியஸாக பிடிக்கும். அதனால் சின்மயி வந்து மீட்டு அலிகேஷன் வந்து வைரமுத்து பேர் கொண்டு வந்த உடனே நான் சைலண்ட் ஆகிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அதில் உண்மை இருக்க மாதிரி தெரிஞ்சுது, அவ்வளோதான். தெரிஞ்சுதா தாண்டி நான் உண்மை இருக்குன்னு சொல்ல, நல்லா புரிஞ்சுக்கிங்க ஓகே, உண்மை இருக்க மாதிரி தெரிஞ்சுது. ஸோ அதனால் நான் சைலண்ட் ஆகிட்டேன். ஆனால் dmk it wing என்ன இருந்துச்சுன்னா சைலண்ட் ஆகலை. என்ன சொல்லிச்சுன்னாக்கா பழைய பழைய ஃபோட்டோலாம் தோண்டி கொண்டு வந்தாங்க. இது பாருங்க, சின்மயி வந்து கூப்பிட்டுருக்காங்க, கல்யாணத்தில் காலில் விழுந்துருக்காங்க அப்படின்னெல்லாம் ஃபோட்டோ போட்டு மறுபடியும் வந்து அவங்க வந்து என்ன அப்யூஸ் பண்ணுற மாதிரியோ இல்லை ரிப்ளை பண்ணுறேன் அப்படின்ற பேர்லையோ சின்மயை வந்து எப்போ வந்தாலும் அவங்கள வந்து திட்டி தீர்த்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து முட்டு கொடுக்கின்ற விஷயத்த வந்து dmk it wing வந்து வைரமுத்துக்காக இறங்கி செய்யுது, சரியா? ஆனால் நாம் இங்கே இளையராஜான்னு ஒருத்தர் இருந்தார்ல, தலித்தான அவரு, தலித்துக்கு ஒரு தலித்தா இருந்து நம்ம ஏன் அந்த முட்டு கொடுத்தல் அப்படின்ற ஒரு சின்ன வேலையை கூட நம்ம ஏன் செய்யாத விட்டோம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்வி வந்து முக்கியமான ஒரு கேள்வி. அவங்க அவங்க ஆளுங்களை விட்டே கொடுக்கல பாருங்க. ஒரு மீட்டுன்றது எவ்வளோ பெரிய அலிகேஷன் சார். மீட்டு அலிகேஷன்ஸில் வந்து அந்த பொண்ணு சொல்லுது, அட்லீஸ்ட் அதை காது கொடுத்து கேட்டுருந்துக்கலாம். இல்லை அதில் உங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னாக்கா நம்மள மாதிரி விலகி நின்று இருக்கலாம். சரி ஓகே, உண்மை எப்போ எப்படி இருந்தாலும் வெளியே வரும், வெளியே வந்த பேர் யார் மேலே தப்பு இருக்கோ அப்போ அதை வச்சு டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்னு வெளியே வந்துக்கணும். ஆனால் இவங்க ரெண்டுமே செய்யாமல் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்கா கவி பேரரசு வைரமுத்துவோட பின்னாடி நின்றுட்டு அபியூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. கரெக்டாக இப்பவும் பண்ணிட்டு இருக்காங்க. வைரமுத்து என்ன பண்ணாலும் அவர் பின்னாடி போய் நின்று ஐடி விங்ஸ் வந்து டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அந்த முட்டு கொடுத்தல் அப்படின்ற விஷயத்த நம்ம இளையராஜாவுக்கு நம்ம ஏன் பண்ணாமல் விட்டோம்? நம்ம ஈஸியாக பண்ணியிருந்துக்கலாமே, அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அந்த முட்டு கொடுக்காத தடுத்த விஷயம் எது? ஏன்னா நம்ம அந்த கருத்தியலோட, அந்த திராவிட கருத்தியலுக்குள்ள அந்த திராவிட கருத்தியலோட ரொம்ப ஒன்றி போய் ஓகே அந்த கருத்தியல் நம்ம எடுத்திருக்கோம், அந்த கருத்தியலுக்கு வந்து எதிர்மாறாக செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நம்ம ஆளாக இருந்தாலும் நம்ம விமர்சிச்சு விமர்சனம் பண்ணியிருக்கோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா அந்த கருத்தியலெல்லாம் தள்ளி தொலை வைங்க, நம்மளுக்கு ஆளுங்க தான் முக்கியம், கருத்தெல்லாம் வந்து நம்ம ஆளுங்க ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்ற பேரில் அந்த கருத்தெல்லாம் சும்மா தூக்கி தொலைவை போட்டுட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, வைரமுத்து பின்னாடி நின்று இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு ஜாதிய இந்துக்கள் மனநிலையில வந்து ஒரு கருத்தியலை அணுகிறதுக்கோ, நீங்க அதாவது தலித்துகள் வந்து கருத்து தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நின் போய் முன்னாடி நிற்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். அவங்க எப்பவுமே வந்து ஜாதியை விட்டு தர மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான ஆட்கள் பின்னாடி நின்று அவங்க எந்த காலத்துலையும் வந்து முட்டு கொடுப்பாங்க. ஆஸ் லைக் அஸ் பிஜேபி மாதிரி தான். ஆனால் நாம தான் வந்து கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு யாராக இருந்தாலும் விமர்சனம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் முன்னாடி நின்று நம்மளுடைய நம்மளை சார்ந்தவர்களை, நம்ம சார்ந்தவர்களை பெரியோர்களை, நம்ம சார்ந்த சான்றோர்களை வந்து அவர்கள் சின்னதாக ஏதாச்சும் ஒரு இடத்துல சறுக்குனா கூட அவரை நின்று அவங்கள வந்து செய்யறது நம்ம அந்த செய்யறது வந்து நம்ம தான் பண்ணுறோமா கண்டி அவங்க பண்ணுறதில்ல அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறோம். ஸோ அதனால் நம்மளுடைய சான்றோர்கள் நம்மள நம்மள சாதித்தவர்கள், அவங்க சாதிச்சதெல்லாம் வந்து மிகப்பெரிய விஷயம். அப்போடைய அப்போதைய சூழ்நிலையில அதையும் தாண்டி ஒரு மனுஷன் சாதிச்சிருக்கான் அப்படின்னும் போது அவருடைய சாதனை, அவர் எதில் பிரைமரியாக அவர் வந்து பெஸ்ட், அவர் பிரைமரியாக பெஸ்ட் வந்து மியூசிக் மியூசிக் தான். இளையராஜா வந்து இந்த சனாதன எதிர்ப்பு, ஜாதி மறுப்பு, அப்புறம் வந்து ஏழைகள் படும் பாடு, இதை பற்றி எவ்வளோ பாட்டுகள் பாடியிருக்காரு. ஆனால் அந்த பாட்டுக்கள் இருக்க உண்மைகளெல்லாம் நம்ம வந்து எடுத்து பார்த்து அவருக்கு வந்து நம்ம சாதகமாக நிற்காம இவங்களோட பேச்சு கேட்டுட்டு இவரு பின்னாடி போயிட்டு அவர் என்ன பண்ணியிருக்கோம், தூற்றிருக்கோம். ஸோ அதையும் வந்து நீங்கள் பதிவு செஞ்சுக்கிறேன். அப்போ வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில், இன்டர்வியூ கிடையாது ஆக்சுவலாக, ஒரு இசை வெளியீட்டு விழாவில் வந்து வைரமுத்து என்ன சொல்கிறாருனாக்கா, இந்த இசை வெளியீட்டு இந்த படத்தை பற்றிய இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு ஈவினிங்குள்ளே எல்லாத்துக்கும் போயிடும், அதுக்கான வேலையை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. அவருடைய அந்த கிளிப்லேயே இருக்குது ஃபர்ஸ்ட்லேயே, ஓகேவா? ஸோ எப்படியும் நான் கொண்டு போய் சேர்த்துறேன். இந்த படம் வந்து வெளியே போய் பேசப்படணும் அப்படின்னாக்கா இங்கே ஒரு கண்டென்ட்டை வந்து என்ன பண்ணும், முளைக்கணும், கான்ட்ரவர்சியான கண்டென்ட் முளைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே தான் சொல்கிறார், நான் சொல்ல, ஓகேவா? அவரே சொல்லிட்டு கடைசியில் என்ன சொல்கிறாருனாக்கா, இங்கே வந்து ஞானி அஞ்ஞானி, அதாவது வந்து இசையும் பாட்டும் வந்து ஒன்றுக்கொன்று வந்து சமமானது. ஒரு தடவை வந்து இசை மேலோங்கி நிற்கும், ஒரு இடத்துல வந்து பாட்டுக்கள், அதாவது வந்து அதில் மொழி வந்து மேலோங்கி நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு நியாயமாக பேசியிருந்த ஒரு ஆள் தான். நியாயமாக பேசிட்டு வந்து லாஸ்ட்ல வந்து இதை புரிஞ்சவன் ஞானி, புரியாதவன் அஞ்ஞானி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இங்க ஞானி அஞ்ஞானி அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவர் யாரை சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். இங்க நான் கவிஞர்கள் வந்து எஸ்பெஷலி கவி பேரரசெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் சொல்றாருனாக்கா உள்குத்து வந்து நிறைய இருக்கும். ஆப்வியஸாக வந்து இளையராஜாவை சொல்றாரு அப்படின்னு தான் நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துக்கலாம்னு சொல்லிங்கன்னா முட்டு கொடுக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, ஏங்க அவர் வந்து அப்படியே சொல்றாரு ஜானின்னாக்கா அது வந்து இளையராஜா தானா, அவர் வந்து அப்படியே ஜென்ரிக்காக சொன்னாருங்க அப்படின்னு சொல்லிட்டு முட்டு கொடுப்பாங்க. ஆனால் அவர் இளையராஜாவை தான் மென்ஷன் பண்ணி சொன்னார். ஓகே, இளையராஜாவை மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு அதோட நிற்கல. அதுக்கப்புறம் வந்து பேர் வச்சு தானே எல்லாரும் கூப்பிடுவாங்க, பேர் இல்லாமல் வந்து யாரான கூப்பிடுவாங்களா, அதனால வந்து ஏதாச்சும் ஒரு பாட்டு பாட சொன்னாக்கா இந்த பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு லைன் சொல்லி தானே பாடுவாங்க, யாராச்சும் வந்து அம்மிங் பண்ணி இந்த பாட்டு பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த செகண்ட் போர்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொழி தான் வந்து அதாவது வரி வரிகள் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி ஆணித்தனமாக பேசியிருப்பாரு. ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்கனாக்கா அந்த ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டு நிமிஷம் இருக்குல்ல ரெண்டுமே சமம் அப்படின்ற போர்ஷன் மட்டும் எடுத்துட்டு நியாயமா பேசியிருக்காரு நியாயமா பேசியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இந்த போர்ஷன்ல வந்து மொழி தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருப்பாரு. இசையெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இசையெல்லாம் வந்து யாருமே கன்சிடர் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயங்களை அவர் சொல்லியிருப்பார். ஓகே, நம்ம இசைக்கு வருவோம். ஸோ இது ரெண்டுத்துல எது பெருசு அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு பிரித்து பார்க்குற அளவுக்கெல்லாம் நம்மளுக்கு புத்தியும் கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமும் நம்மளுக்கு கிடையாதுன்னு வச்சுங்களேன். ஆனால் ஒரு விஷயம் நான் நோட் பண்ண விஷயத்த சொல்கிறேன். நான் ஒரு பெரிய எம்என்சி கம்பெனி எம்என்சி கம்பெனியில் வந்து ஒரு ஆடிட்டோரியத்தில் உட்கார வைக்கிறாங்க. இன்டர்வியூஸில் வந்து நெக்ஸ்ட் வந்து செலக்ட் ஆனவங்களாம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்கார வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. மிகப்பெரிய கம்பெனி, அதாவது இந்தியாவிலே மிகப்பெரிய கம்பெனி அது. ஸோ அந்த ஆடிட்டோரியத்தில் வந்து ஒரு மியூசிக் போகிறாங்க, சுத்தமாக பாட்டு அந்த மொழியை சொல்கிறாங்களா அந்த மொழியை சுத்தமாக கிடையாது, வெறும் மியூசிக்ஸ் மட்டும் போட்டுருக்கு. என்னடா இது புதுசாக இருக்கு, ஏன்னா நம்ம வந்து வெளியே கேட்டதெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேர்த்து தான் கேட்டிருக்கோம். ஆனால் இவங்க இந்த ஒரு விஷயத்தை வந்து பெரிய பெரிய இந்த ஆர்கனைசேஷனில் ஹோட்டல்ஸ் எல்லாம் நிறைய இடத்துல கேட்டிருக்கேன், வெறும் மியூசிக்ஸ் மட்டும் தான் போவாங்க. அந்த பாட்டு வந்து பின்னாடி உங்களுடைய வார்த்தைகள் இருக்குல்ல, வார்த்தைகள் சுத்தமாக எதுவுமே இருக்காது, வெறும் பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ் மட்டும் போயிட்டு இருக்கும். ஸோ நான் சொல்ல வரேன் அப்படின்னாக்கா மொழி இல்லாமல் வெறும் மியூசிக்ஸ் மட்டுமே சில இடத்துல ஒளிபரப்பப்படுகிறது அப்படின்னு தான் சொல்ல வரேன் கண்டி. மற்றபடி ரெண்டுமே வந்து எது பெருசு எது சின்னது அப்படின்ற கான்ட்ரவர்சிக்குள்ளே நம்ம போகல. ஸோ இதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வந்து gangai amaran வர்றாரு. gangai amaran பார்த்து இதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதை பற்றி பேசுறீங்கன்னாக்கா அப்புறம் நான் வந்து வேற மாதிரி இப்போ கேட்பேன், மரியாதை இல்லாமல் கேட்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா கொலை கொலை மிரட்டல் விடுத்திருக்காரு. யாரு? இங்கே gangai amaran வந்து இவருக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த dmk IT wings எல்லாம் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அவர் என்ன சொல்றாருனாக்கா, ஓகே எங்களால் தான் நீங்கள் வந்தீங்க, பாட்டு எழுதணும் அப்படின்னாக்கா மியூசிக் தான் அடிப்படை, ஸோ மியூசிக் மேலே தான் நீங்கள் ஒரு பாட்டை கட்டமைக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் சொல்லிட்டு என்ன சொல்லிட்டு என்ன சொல்றாருனாக்கா, இளையராஜா அவர்கள் வந்து வேற ஒரு விஷயத்துல பிஸியாக இருக்காரு, அவர் உண்டு அவர் வேலை உண்டு அவருன்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அதனால நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, அவரு அவர் வேலையை பார்க்க விடுங்க. அனாவசியமாக உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு படத்துக்கு ஒரு ரீச் கிடைக்கணும், ஏதோ கான்ட்ரவர்சி நீங்கள் ஒரு கான்ட்ரவர்சி நீங்கள் கிரியேட் பண்ணணும் அவங்க படம் ரீச் ஆகிறதுக்காக அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக சும்மா ஒருத்த வேலை செஞ்சுட்டு கூப்பிட்டு நீங்கள் அதில் கோத்து விடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காரு. அது அதுக்கப்புறம் வந்து இதை வந்து வந்து நீங்கள் தொடர்ந்து சொன்னீங்க அப்படின்னாக்கா அடுத்த வீடியோவில் வந்து நான் ரொம்ப அசிங்கசியமாக கேட்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கேன். அவர் என்ன சொன்னார்னாக்கா, ரொம்ப உண்மையெல்லாம் பே பேசுவேன், வேற மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணதெல்லாம் நான் சொல்ல வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து நீங்கள் ஒரு விஷயம் கான்ட்ரவர்சியாக நீங்கள் ஒரு விஷயம் சொல்லும் போது உங்களுக்கு ஆப்போசிட்டாக வர விஷயமும் கான்ட்ரவர்சியாக தான் வரும். ஸோ நீங்கள் கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த கான்ட்ரவர்சியை நீங்கள் என்ன பண்ணணும், அப்சர்வ் பண்ணணும். அப்சர்வ் பண்ணணுனாக்கா அதை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு கேப்பபிலிட்டி இருந்தால் நீங்கள் பேசணும், இல்லைன்னா வாயை மூடிட்டு சும்மா கம்முன்னு இருக்கணும். சரியா? கான்ட்ரவர்சி வந்து மீட் பண்ணுங்க. ஓகே, ஸோ அந்த dmk IT wings எல்லாம் இதில் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி பாருங்கள், பிஜேபி பின்னாடி நின்று ஒரு போல பேசுறாரு அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி பின்னாடி நின்று அவர் பேசுறாரு. அப்போ வைரமுத்து யார் பின்னாடி நின்று பேசிட்டு இருக்காரு? வைரமுத்து பின்னாடி இருக்கிறது யாரு? ஆளும் கவர்மெண்ட், நீங்கள் தானே பின்னாடி இருக்கீங்க. அப்போ உங்க நீங்க இருக்க தைரியத்தை தானே அவர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லலாமா? கான்ட்ரவர்சி வந்து யாரு ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ண? ரெண்டு பேருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்க சும்மா இருந்துக்கலாம். கான்ட்ரவர்சி இவர் கிரியேட் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்றவங்கள போயிட்டு நீங்க வந்து பிஜேபி உன் பின்னாடி இருக்கு அதனால தான் நீ இது போல பேசுற அப்படின்றலாம் சொல்றது இல்லைன்னு நியாயம். ஃபர்ஸ்ட் வந்து இவர் கம்முன்னு சொன்னால் அவர் கம்முன்னு, அவர் ஏதோ அமெரிக்க அகாடமிக்கு ஏதோ சிம்போனி இசையை வந்து கிரியேட் பண்ணிட்டு அவர் வேலை அவர் என்னவோ அவர் வேலை என்னவோ பார்த்துருக்காருனாக்கா பேரரசுக்கு என்ன, பேரரசுக்கு வந்து ஒரு விசிபிலிட்டி வேணும். ரொம்ப நாள் பத்து கம்பேக் கொடுத்துருக்காரு. இப்போ மறுபடியும் அந்த சிம் சின்மயி வந்து அடித்தா தான் இவர் அடங்க போறாருன்னு நினைக்கிறேன். ஆ உங்கள் மேலேயே ஆயிரத்தெட்டு கணக்கு வழக்கு எல்லாம் இருக்குது. ஏதோ வந்து dmk கவர்மெண்ட் சப்போர்ட்டில் வந்து வெளியே வளர்த்துருக்கீங்கனாக்கா அப்படியே இருந்துட்டு போங்க. இரவு குறை காலத்துக்கு அப்படியே இருந்துட்டு கம்முன்னு போகிறத விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாமல் சும்மா இருக்கவங்களாலும் நோண்டிட்டு அவன் எனக்கு குத்துறான் பாரு, அவன் எனக்கு குத்துறான் பாருனாக்கா சும்மா இருக்கவனை கிள்ளி விட்டா சும்மா இருக்கவங்கள போயிட்டு நீங்கள் நோண்டி விட்டீங்கன்னா அங்கே வந்து ரெஸ்பான்ஸ் வரதான் செய்யும். ஸோ அதனால் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், அவர் வேலையை அவர் பார்க்கட்டும். So that's it for now. So இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போடுங்க மறக்காமல். Otherwise thank you so much for வாட்சிங். Stay tuned. Bye.